துவங்கப்பட்ட நாளிலிருந்து எண்ணற்ற உறவுகள் இதனுடைய வளர்ச்சிக்காக அயராது களமாடினார்கள். அவர்களுடைய உடல் உழைப்பாகட்டும் அல்லது அவர்களுடைய பொருளாதார உதவியாகட்டும், அவர்களால் முடிந்த சிறு சிறு பங்களிப்புகளை சிறப்பாக செய்திட்டார்கள். அதனுடைய வளர்ச்சி தான் இன்றைய இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு மிக பெரும் ஆலமரமாக வளர்ந்து இந்த குவைத் மண்ணில் வேரூன்றி நிற்கின்றது.
ஒன்று இதோட கட் பண்ணிடுங்க. நீங்கள் எடுங்க. ஃபோட்டோலாம் எடுங்க, நீங்கள் எடுங்க.
இதற்கு அடித்தளமாக இட்ட எண்ணற்றவர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றோம்.
எல்லாரும் ஃபோட்டோ எடுங்க. இங்கே எடுங்க.
அதுபோக இன்று புதிதாக வந்துள்ள புரட்சியாளர்களும் இருக்கின்றீர்கள். இந்த இனத்திற்காக நாம் இந்த மாபெரும் ஒரு பேர் இயற்சியாக இந்த இயக்கத்தை கட்டெடுத்து இதை மிக பெரும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அமைப்பாக நாம் இந்த குவைத் மண்ணில் நிறுவி இருக்கின்றோம். இதற்காக உழைத்திட்ட எத்தனையோ முன்னோர்கள், மூத்தோர்கள் இந்த குவைத் மண்ணில் இருந்து தாயகத்துக்கு சென்று விட்டவர்கள், அதற்காக இன்றும் அயராது களமாடி கொண்டிருக்கும் அனைவரும் மிகவும் போற்றுதலுக்குரியவர்கள். அத்தகையோரில் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அண்ணன் கல்யாண முருகேசன் இருக்கார்கள். அதுபோல கவிச்செல்வன் தற்போது தலைவராக உள்ளவர். அதுபோல முன்னாள் தலைவர்கள், முன்னாள் ஒருங்கிணைப்பாளர்கள், தாயகம் சென்றவர்கள் எண்ணற்றோர் இந்த பாசறைக்காக அயராது உழைத்து தங்களுடைய அளப்பரிய பங்களிப்பை செய்து இந்த பாசறையை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். இன்னும் நாம் இந்த பாசறையை அடுத்த தலைமுறைக்கான ஒரு மிக பெரும் ஒரு பலமாக, பாதுகாப்பாக, நமது தமிழ் இனத்திற்கு ஒரு மிக பெரும் அரணாக எப்படி நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தாயகத்தில் தமிழர்களுக்கென்று ஒரு பாதுகாப்பு அரணாக நிற்கின்றாரோ, அவருக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக ஒரு மிக பெரும் வலிமை மிக்க பெரும் படையாக இந்த செந்தமிழர் பாசறையும் வளைகுடா பாசறையும் என்றென்றும் இருக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய உறுதுணையோடு இதற்காக அயராது களமாடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு போராளிகளுக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள். மேலும் இந்த பாசறையினுடைய சிறப்பான கட்டமைப்புகளுக்காக வலு சேர்த்து தன்னுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை, உடல் உழைப்பை அயராது கொடுத்த மதிப்பிற்குரிய அண்ணன் ஆனந்த ரகு அவர்களுடைய உழைப்பு நாம் அனைவருமே அறிந்த ஒன்றுதான். அவருடைய அளப்பரிய உழைப்பிற்கு முன்னால் நம்மால் நிச்சயமாக அதற்கு ஈடு செய்து எந்த ஒரு உழைப்பையும் கொடுக்க இயலாது. நம்மால் பொருளாதார ரீதியாக செய்திருந்தாலும், களத்தில் அயராது கடும் குளிராக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் தன்னுடைய இனத்திற்காக இது செய்ய வேண்டிய கடமை, இது நம் ஒவ்வொருவருடைய கடமை என்று உணர்ந்து தன்னுடைய அனைத்து உடல்நிலை சிக்கல்களை பொருட்படுத்தாமல் இந்த செயலாற்றி மிக பெரும் ஒரு வலிமை மிக்க இந்த கட்டமைப்பை உருவாக்கி இன்று நம்மிடமிருந்து பிரியா விடைபெறும் அண்ணன் ஆனந்தரகு அவர்களை என்றென்றும் இந்த பாசறை நினைவில் கொள்ளும். அவருடைய வழித்தடத்தை பின்பற்றி நாமும் அதுபோல இந்த இனத்திற்காக செய்ய வேண்டும் என்று உறுதியேற்கும் ஒரு நாளாக இந்நாளை நாம் அனைவரும் உறுதியேற்க மனதில் என்றென்றும் நிலைநிறுத்த வேண்டும். அவர் தாயகம் சென்றாலும் இனத்திற்காக என்றென்றும் களத்தில் நிற்பார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு நாம் பிரியாவிடை அளிக்கின்றோம். அதுபோல ஐயா சாந்தகுமார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தமிழ் பொக்கிஷம், தமிழர்களுக்கென்று கிடைத்த ஒரு மாபெரும் வரலாற்று பெரும் பொக்கிஷமாகத்தான் நாம் அவரை நினைக்க வேண்டும். அவர் நம்மோடு பயணித்தது நம் அனைவருக்குமே மிக பெரும் ஒரு பெருமை. தமிழுக்காகவும் தமிழருடைய உணர்வுக்காகவும் என்றென்றும் எந்த அமைப்பில் சென்றாலும் தமிழர் என்ற உணர்வை முன்னிறுத்தி நிற்கும் ஐயா அவர்கள் சிறப்புடன் தாயகம் சென்று இன்னும் மேன்மேலும் சிறப்புடன் அவர் நம் இனத்திற்காக என்றென்றும் பங்களிப்பு செய்து நம்முடைய தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் உயிராக இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஐயா அவர்களுக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த மகிழ்வையும் தந்து இன்னும் மேன்மேலும் ஐயா சிறப்புடன் வாழ நாம் அனைவர் சார்பாக வாழ்த்துகின்றேன். மேலும் நமது சகோதரி கனகா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஒரு பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்று அண்ணன் செந்தமிழர் சீமான் கூறியது போல பெண்கள் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு முன்னுடையாக நம்முடைய செந்தமிழர் பாசறையினுடைய ஒவ்வொரு முன்னெடுப்பிலும் மறைமுகமாக இருந்து தூணாக இருந்து செயலாற்றியவர் என்பதை அறிந்து மிக பெரும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அவர்கள் தங்களுடைய பயணத்தை இனிதாக தாயகத்தில் சென்று தங்களுடைய